பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் வலையொலியின் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு காரைக்குடியில் அண்ணன் சீமான் மாவீரர் நாளில் பேசியதும் அதன் பொருளும் என்ன என்பது குறித்து தான் நம்ம பேச இருக்கிறோம். நாம் தமிழர் கட்சியினுடைய தோற்றுவாய் குறித்து மிக ஆழமாக சிந்தித்தோமேயானால் ரெண்டாயிரத்தி ஒன்பது ஈழத்தில் நடந்த இனப்படுகொலை, அப்பொழுது தமிழகத்தில் இருந்த நாற்பது பாராளுமன்ற உறுப்பினரினுடைய அதிகாரம் அதை தடுப்பதற்கு இந்திய ஒன்றியத்திடம் எந்த ஒரு முறையீடையும் வைக்கவில்லை. அப்ப ஆழமாக சிந்திக்கும் பொழுது அண்ணன் சீமான் அவர்களுக்கு இந்த அதிகாரம், தமிழர் என்கின்ற தமிழர் நிலத்தினுடைய அதிகாரம் வந்து திராவிடர்கள் கையில இருக்கிறவர்களையும் நமது மக்களுக்கும் நமது மண்ணுக்கும் இது வேலை செய்யாது என்பதன் அடிப்படையில அன்றைய காலகட்டத்தில் தான் தமிழ் தேசிய அரசியல் என்பதனுடைய வடிவமாக நாம் தமிழர் கட்சி உருவானது. ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு ஒவ்வொரு நவம்பர் இருபத்தி ஏழிலையும் நாம் தமிழர் கட்சி மாவீரர் நாளை தொடர்ச்சியாக நடத்தி கொண்டு வருகின்றது. குறிப்பா அண்ணன் சீமான் அவர்கள் ஏறுகின்ற பல்வேறு மேடைகள், எல்லா மேடைகளும் கவனிக்கப்படுகின்ற ஒரு மேடையாக இருந்த போதிலும் ஒவ்வொரு வருடமும் நவம்பர் இருபத்தி ஏழு மாவீரர் நாள் அன்று அண்ணன் சீமான் அவர்கள் பேசுகின்ற பேச்சு இங்கு உள்ள தமிழர்கள், இங்கு உள்ள அரசியல்வாதிகள், இங்கு உள்ள மாற்று அரசியல்வாதிகள், இங்கு உள்ள இந்திய உளவு பிரிவு, தமிழக உளவு பிரிவு, இது எல்லாத்திலையும் கூர்மையாக கவனிக்கப்படுவதோடு மட்டுமல்லாமல் உலகமெங்கும் இருக்கின்ற தமிழர்கள் மத்தியிலும் மிக கூர்மையாக கவனிக்கப்பட்டு வருகின்ற ஒரு நிகழ்வாக அமைந்து கொண்டே இருக்கின்றது. இதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, ஒவ்வொரு நவம்பர் இருபத்தி ஏழுலையும் அண்ணன் சீமான் அவர்கள் அந்த வருடம் அந்த வருடம் என்ன நடந்திருக்குன்னு ஒரு சமரைஸ் பண்ணிட்டு, அதாவது ஒரு சுருக்கமா சொல்றதை த சொல்லிவிட்டுட்டு, அதே போல எதிர்வரும் காலத்துல எதிர்வரும் வருடத்துல நம்ம என்ன செய்ய போறோம் அப்படிங்கிறதுக்கான குழுவையும் கொடுத்துக்கிட்டே வருவாங்க. நம்ம இந்த தேசிய திராவிட கட்சிகள்ல ஒரு பொழுதும் கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்ல கால சொன்ன காலம் தொட்டு ஒவ்வொரு வருடத்திலையும் நம்ம எவ்வாறு வந்து அடுத்தடுத்த நிலைகளில் நம்ம அடைய போறோம் அப்படிங்கிறத உறுதிப்பட மாவீரர் நாள் மேடையில சொல்வது வழக்கம். தொடர்ச்சியாக அது நடந்து கொண்டிருக்கின்றது. அதே போல இங்கு பெரிய உலக அளவில் சர்ச்சையாக்கப்பட்டு கொண்டு இருக்கின்ற தலைவரின் இருப்பு குறித்தும் சீமான் அவர்கள் இந்த வருடத்திலனாலும் அந்த மேடையில ஏதாச்சும் பதிவு பண்ணுவாரு அப்படின்னு அந்த மேடையை வந்து உலகமே உற்று நோக்கிக்கிட்டு இருக்கிற இதுதான் நம்ம ஒவ்வொரு வருடமும் பார்க்கிறோம். அந்த வகையில தான் இந்த காரைக்குடி மாவீரர் நாள் நிகழ்வு நடந்தது. குறிப்பா வந்து நவம்பர் இருபத்தி ஏழு நடந்த அந்த நிகழ்வை ஒரு ரெண்டு நாள் கழிச்சு இதை பேசிதான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு ஏன் வந்தோம் அப்படின்னு சொன்னா, வழக்கமாக நம்ம இப்போ நான் வந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு பிறகு மாவீரர் நாள் எல்லா மாவீரர் நாள்களையும் நம்ம கலந்து கொள்றது வழக்கம். வெளிநாட்டில் இருந்த அந்த நாட்களை தவிர இங்கு இருந்த எல்லா நாட்களிலும் நவம்பர் இருபத்தி ஏழு எங்கே நடந்தாலும் போய் கலந்து கொள்றது வழக்கம். அதற்கு காரணம் என்னன்னா, அண்ணனுடைய மாவீரர் நாள் உரையை வந்து நேரலையில பார்ப்பதை விட நேரில் பார்க்கிறது மிக மிக முக்கியமாகவும் ஒரு உணர்ச்சி பூர்வமாகவும் அடுத்து ஒரு வருடத்திற்கு நாம வந்து எதையும் யோசிக்காம வேலை செய்கின்ற ஒரு உத்வேகத்தை கொடுக்கின்ற ஒரு பேச்சாகவும் அமைந்து கொண்டிருந்தது, அமைந்துகிட்டு இருக்குது. அதுக்காக தான் நம்ம வந்து தொடர்ச்சியா வந்து நேரலையில பார்ப்பதை விட நேரா போய் பார்க்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த வகையில நாம கவனிச்ச அந்த மாவீரர் நாள் அந்த தொகுப்பினுடைய வரிசையில அண்ணன் சீமான் அவர்களினுடைய காரைக்குடியில் நடந்த மாவீரர் நாள் நிகழ்ச்சியினுடைய உரை எல்லாத்தையும் விட வந்து மிக மிக சிறப்பாக அமைந்தது. ஒரு மனிதன் வந்து உழைப்பின் உச்சத்துல நின்று அந்த உழைப்பிற்கான இல அதாவது உழைப்புக்கான மதிப்பீடுகள் எதுவுமே கிடைக்காத ஒரு உச்சத்துல நின்று இந்த இனம் வந்து இதை விட்டால் நாதியற்று போகுமே அப்படிங்கிற ஒரு ஆற்றாமையின் உச்சத்துல நின்று பேசிய பேச்சாக நம்மளால பார்க்க முடிகிறது. அந்த ஆற்றாமையின் உச்சத்தில் நின்று பேசிய அந்த பேச்சு இருக்கு இல்லையா, அது வந்து மிகப்பெரிய புரட்சியை உண்டாக்கக்கூடிய அளவிற்கு காந்திரமானது அப்படிங்கிறதையும் அந்த இடத்துல உட்கார்ந்து அந்த பேச்சை கேட்ட ஒவ்வொரு ஆள ஒவ்வொரு நபராலையும் உணரக்கூடியதாக அமைந்தது. என்ன அப்படி பேசினாங்க அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அந்த மாவீரர் நாள் உரையில தொடக்க பகுதியில வந்து மாவீரர் குறித்தும் மாவீரர்களினுடைய புனிதம் குறித்தும் தாயக விடுதலை போரில் அவர்கள் ஆற்றிய கடமை குறித்தும் அவர்கள் செய்த தியாகத்தின் மதிப்பு குறித்தும் பேசிக்கிட்டே வந்தாங்க. ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு நிமிடம் அந்த பேச்சு போ போயிட்டே இருந்துச்சு. இவ்வளவு பெரிய தியாகத்தை செய்தவர்களை நாம வந்து கனவை சுமந்து அவர்களினுடைய நனவை நோக்கி போராடுகின்ற இளைஞர் பட்டாளமாக இருக்க வேண்டிய நாம ஒரு இளவையும் காக்காது எந்த இளவும் தெரியாத ஒரு தனிநபரை பார்க்க போய் மிதிப்பட்டு சாகிறமே அப்படிங்கிற அந்த ஒரு ஒரு அந்த ஒரு வரியிலிருந்து பிறந்தது தான் நாதியற்று போனோமடா நாம அப்படின்னு சொல்லி பேசுகின்ற பேச்சு. அதன் பிறகு வந்து அதாவது அந்த ஆந்திர காடுகளில் தமிழர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட போது கேட்காதது, இசைப்பிரியா கொடுமைப்படுத்தப்பட்ட பொழுது கேட்காதது, பாலச்சந்திரன் சுட்டு கொல்லப்பட்ட போது கேட்காதது அப்படின்னு ஒன்று ஒன்றா வந்து அடுக்கிக்கிட்டே வரும் பொழுது, அட ஆமா இல்லை, இவங்க செஞ்சிருக்கலாம்ல, இவங்க செய்யக்கூட வேண்டியதில்லை, இது குறித்து ஒரு ஒரு வார்த்தையை கூட இவங்க ப பயன்படுத்தலையே, ஒரு வார்த்தைக்குனாலும் வந்து இது மாதிரி நடந்துட்டு இருக்கே, இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு பயன்படுத்தலையே, உலகத்துல யாரு பாதிக்கப்பட்டாலும் நாங்க அழுதமே, நீங்க வந்து யாசர் அராபத் கொல்லப்பட்ட பொழுது, அவருடைய சதாம் ஹுசேன் தூக்கிலிடப்பட்ட பொழுது, சிரியாவின் கடற்கரையில் ஒதுங்கிய சிறுவனுக்காக அழுது இருக்கிறாமே அப்படியெல்லாம் சொல்லிட்டு வந்து நாதியற்று போனமடா நாமா அப்படின்னு சொல்லுகின்ற அந்த அந்த காட்சி பதிவுகளும் அவர் பேசிய அண்ணன் சீமான் அவர்கள் பேசிய அந்த தொனியும் வந்து அங்கே ஏற்கனவே வந்து மாவீரரினுடைய துயிலுமில்ல பாடலை கேட்டு மெழுகுவர்த்தி ஏற்றி கொண்டே அழுது எல்லாரும் ஒரு ஆற்றாமையின் உச்சத்துல நம்ம அமர்ந்திருந்தோம். அமர்ந்திருந்த பிறகு இந்த பேச்சு வந்து அந்த ஆற்றாமையினுடைய அந்த இறுக்கம் இல்லையா, ஒருத்தனை வந்து ரொம்ப இறுக்கி போய் எல்லாத்தையும் விட்டுட்டு போய் தொலைக்கலாண்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி இறுக்கத்துல கொண்டு போய் இறுக்கத்தின் உச்சத்தில் அந்த பேச்சு ஆழ்த்திருச்சு. அதுதான் வந்து அந்த பேச்சு. அதாவது நம்ம வந்து மாவீரரின் துயிலுமில்ல பாடலை கேட்டு அழுதது போக மீதி வந்து இந்த பேச்சு கொண்டு போய் நம்மளை வந்து துயரத்தின் உச்சத்தில் நிகழ்த்தி, இப்படி இருக்குதே ஒரு இனம், இப்படி அதாவது இந்த உலக உலகத்தினுடைய கடைசி வாய்ப்பு என்று சொல்லக்கூடிய நிலையில நிற்கிற ஒரு இனமாக இருந்து கொண்டு அதை பற்றிய எந்தவித கவலையும் எந்தவித சமிக்கையும் இல்லாம நகர் நகர்ந்து கொண்டிருக்குதே அப்படிங்கிற உச்சத்தை கொண்டு போய் அந்த பேச்சு நிறுத்தினுச்சு. அந்த பேச்சு நிறுத்திடுச்சு. அதன் பிறகு நாம் அந்த கூடின கூட்டம் எல்லாம் வந்து ஒரு விதமான இறுக்கத்திலையும் ஒரு விதமான மிகப்பெரிய சோகத்திலையும் இருக்குது அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு அண்ணன் சீமான் அவர்கள் அந்த கடைசி பத்து பதினைந்து நிமிடத்தை ஒரு இந்த அரசியல் பேச்சாக இதிலிருந்து, இந்த இறுக்கத்திலிருந்து, இந்த உருக்கத்திலிருந்து, இந்த இழப்பிலிருந்து நாம மீண்டெழுவது எப்படி அப்படின்னு சொல்லி பேசியிருப்பாங்க. உண்மையிலேயே வந்து மிக மிக ஒரு காந்திரமான பேச்சு. ஒரு இனத்தினுடைய நூற்றாண்டு கால வரலாற்றை ஒரு ஒன்னரை மணி நேரத்துல ஒருவர் பதிவு செய்ய முடியும், இந்த அளவிற்கு இந்த அளவிற்கு காந்திரமாக பதிவு செய்ய முடியும். அதே போல நீங்க வந்து இதை பெரு பெருசா பேசிக்கிட்டே போகலாம். இது வந்து ஐந்து மணி நேரம் பத்து மணி நேரம் கூட பேசக்கூடிய அளவிற்கான மிகப்பெரிய பொருள் செறிந்த அந்த கருத்துக்களையுடைய அந்த பேச்சை ரத்தின சுருக்கமாக ஒன்னே ஒன்னரை மணி நேரத்துல அண்ணன் சீமான் அவர்கள் பேசியிருந்தாரு. உண்மையிலேயே அந்த கூட்டத்தில வந்து கூட்டத்திற்கு முன்பு இருந்த இறுக்கம், அதன் பிறகு இருந்த அந்த ஒரு பெரிய என்ன ஒரு வாழ்நாள் கடமையாக ஒன்றை நம்ம செய்யணும், இது நாம் தமிழர் கட்சியை வந்து அரியணை ஏற்றுவது வாழ்நாள் கடமை, நம்மளுடைய வாழ்நாள் கடமை அப்படின்னு மட்டும் இல்லாம ஒரு இனத்தினுடைய வாழ்நாள் கடமையாக இதை மாற்றி நமது இணைய இளைய தலைமுறைக்கு இதை கையளிக்க வேண்டும் என்ற பொறுப்பும் கடமையும் இருக்கு அப்படிங்கிறத அந்த பேச்சு வந்து உலுக்கி போட்டு நிறுத்திருச்சு. அப்படி நம்ம என்ன சொல்றது, மனசாட்சியை ரெண்டு கையை பிடிச்சி உலுக்கி நிறுத்தும் இல்லையா, அது மாதிரி நிறுத்திய பேச்சாக தான் நம்மளால பார்க்க முடிகிறது. என்னன்னா இதையெல்லாம் தாண்டி இப்போ நீங்கள் இந்த தம்ப்நெயில்ல வந்து தலைப்பு வச்சிருக்கும் போதே யோசிச்சிருப்பீங்க இதெல்லாம் பேச போறாருன்னு. அப்படி அதுக்காகலாம் இல்லை. நாம இவ்வளவு உருக்கமாக இந்த மாவீரர் நாள் குறித்து, அதனுடைய தேவை குறித்து, மாவீரர்களினுடைய தியாகம் குறித்து, தமிழினம் படுகின்ற இன்னல் குறித்து, இந்த இன்னல்ல கூட தமிழினத்தை காப்பாற்றுவோம் என்று சொல்லுகின்ற எவரும் கேட்காது குறித்து பட்டியலிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் ஒன்றரை மணி நேரம் பேசியிருக்கிறாரு. சரி, அதெல்லாம் எடுத்து ஏதாச்சும் ஒரு கிளிப்னாலும் ஏதாச்சும் ஒரு ஊடகத்தில் வரும் அப்படின்ட்டு பார்த்து கொண்டே வந்து கொண்டே இருக்கும் பொழுது மாவீரர் நாள் முடிச்சு வருகின்ற வழியில காரைக்குடியில் போட்டியிடுகிறாரா செந்தமிழன் சீமான் அப்படின்னு ஒரு கேள்வி. அது பிரேக்கிங் நியூஸ். Breaking news. அப்படி எதுவும் அந்த மாநாட்டு திடல்ல, மாவீரர் நாள் திடல்ல அறிவிக்கலையே. மூணே மூணு பெண் வேட்பாளர்களை அறிவிச்சாங்க. மூணே மூணு தொகுதிக்கான வேட்பாளரை மட்டும்தானே அறிவிச்சாங்க. அறிவிக்காத தொகுதியிலெல்லாம் வந்து அண்ணன் போட்டியிடுகிறார் அப்படின்னா இது எப்படி எடுத்துட்டு போறது, எப்படி எதற்காக இந்த ஊடகம் வந்து அதாவது எதை பேசுபொருளாக மாற்ற வேண்டுமோ அதை விட்டுவிட்டு அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரேக்கிங் வருகின்ற செய்தியை பேசுபொருளாக மாற்றிருக்கு. ஏன்னா மாவீரர் நாளில் இவங்க அடிக்கிற கூத்து மாதிரி உலகத்துல வேற எந்த இனமும் அதை சகித்து கொண்டு போகவே போகாது. ஏன்னா ரொம்ப கடுப்பாயிருது அது. இதெல்லாம் செங்கோட்டையனுக்கு இவ்வளவு நாள் வந்து ஒட்டு திண்ணையில உட்கார்ந்துருக்கிற செங்கோட்டையனுக்கு மாவீரர் நாள் அன்னைக்கு தான் போய் தமிழக வெற்றி கழகத்துல சேரணும்னு ஒன்று வருமா? காலையிலேயே பிரேக்கிங் நியூஸ். என்னமோ என்னமோ கருமாதி துறைக்கு போவாங்க இல்லையா, காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு ஷார்ப்பாக போய் அங்கே நின்றுட்டோம்னா ஐயர் வந்துடுவார், ஓமம் வளர்த்து நம்ம உத்தரகிரியை பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா ஊரில். அது மாதிரி காலையில் ஆறு மணிக்கு பிரேக்கிங் நியூஸு. என்னடா பிரேக்கிங் நியூஸ்னா, செங்கோட்டையன் போய் வந்து தாவேக்காவில் சேர்றாரு. நவம்பர் இருபத்தி ஏழு நடந்த கூத்துங்க இதெல்லாம். எது குறித்து பேச வேண்டுமோ மாவீரர்கள் குறித்து குறித்து பேசி அவர்களினுடைய தியாகம் குறித்து சிந்திச்சு அவர்களுடைய தியாகத்திலிருந்து நமது ஒரு பெரிய வலிமையை பெற்று அடுத்து இந்த இனத்தினுடைய விடுதலைக்காக நம்மளால் ஆனதை செய்ய வேண்டும் என்று உறுதியேற்றுக் கொள்கின்ற அந்த நாள் காலையில இந்த என்ன சொல்றது இந்த ஓடுகாலிகள் குறித்து இது கூட நம்ம க வந்து ரொம்ப கோபமா ஒரு கட்டுரை பதிவு கூட போட்டிருந்தோம். அதுக்காக கையமையோன்னு கத்துறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வேற விஷயம். சொல்றது என்னன்னா, மாவீரர் நாள் குறித்து இவங்களுக்கு எந்தவித அக்கறையும் இல்லை. நீ போய் சேரு, ஒரு நாள் முன்னாடி போய் சேரு அல்லது ஒரு நாள் பின்னாடி போய் சேரு. அன்னைக்கு மாவீரர் நாள் அன்னைக்கு தான் இவங்களுக்கு வந்து அப்படியே புத்துணர்ச்சி வந்து இவங்களுக்கு ரோசம் வந்து அடுத்த கட்சியில போய் சேருவாங்க. அதுதான் அப்படின்னா எதுக்குடா அவர் வந்து இன்னைக்கு வந்து சேர்ந்தாரு? அது தமிழக வெற்றி கழகத்திலேருந்து அந்த நிர்மல்குமார் அவன்லாம் வந்து உண்மையிலேயே ஷேடிஸ்டு, உண்மையிலேயே ஷேடிஸ்டு. ஷேடிஸ்ட்னா ஷேடிஸ்டுடைய உச்சம். என்ன சொல்றாருன்னா, நாங்கள் இன்னைக்கு வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பிறந்த நாள்னு சொன்னாங்க, அவருக்கு வந்து ஒரு அதிர்ச்சி விருதை நாங்கள் கொடுக்கணும்னு நினைக்கிறோம், கிஃப்டை கொடுக்கணும்னு நினைச்சோம். அதுதான் வந்து செங்கோட்டையனை கூட்டிட்டு வந்து தமிழக வெற்றி கழகத்தில் அன்னைக்கு சேர சொன்னோம். அதாவது இவங்க ரிவெஞ்ச், அதாவது பிறந்த நாள் அன்னைக்கு உதயநிதி ஸ்டாலினுக்கு ரிவெஞ்ச் கொடுக்குறானா. அவன் ஒரு விளங்காப்பைய, அவனே மாவீரர் நாள் அன்னைக்கு பிறந்து தொலைச்சிட்டானேன்னு நம்ம ஒவ்வொரு முறையும் பதாகை அடிக்கும் போதும் பதாகை வைக்கும் பொழுதும் சூரெழுத்து எழுதும் பொழுதும் நம்மளுக்கு கொலகாண்டில் இருக்குது. இவரு அவரை ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்காக அன்னைக்கு வந்து செங்கோட்டையனை வந்து தாவேக்காவில் சேர சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் உண்மையிலேயே எவ்வளோ பெரிய பைத்தியக்காரங்கள்ட்ட நம்ம மாட்டிக்கிட்டோம் அப்படிங்கிற ஒரு பெரிய ஆற்றாமை இருந்து இருக்குது இருந்து கொண்டு இருக்கின்றது. ஏன்னா இப்போ செங்கோட்டையன் வந்து சேர்ந்ததுனால இவங்க வந்து சார்ஜு கோட்டைக்கு போயிடுவாங்க, இங்கே தமிழ்நாட்டில் கோட்டையை பிடிச்சி அப்படியே நேரையா புதுடில்லி புதுடில்லி கோட்டையும் போய் பிடிச்சிருவாங்க. இந்த வாட்டி செங்கோட்டையனுக்கு இறுதி ஊர்வலம் தான். அதுதான் அந்த ஊர்வலம் தான் இந்த இந்த நடந்துச்சு இல்லையா, தமிழக வெற்றி கழகத்தில் நடந்துச்சு இல்லையா, அதுதான் அவருக்கு ஊர்வலம், கடைசி ஊர்வலம். இனிமேலுக்கு அந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய செயல்பாடுகள் பிடிக்க முடியாம, அவங்க அட்ராசிட்டி தாங்க முடியாம ஓடி தன்னை வெறுத்து போய் ஒதுங்குன்ற நிலை உருவாகும். இப்ப நம்ம அதை விட்டுடுவான். ஏன்னா மாவீரர் நாள் என்கின்ற அந்த புனிதத்தை கெடுப்பதற்கு இவர்கள்லாம் எவ்வாறு வேலை செய்கிறாங்க அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது. அதனால இவங்க பேச வேண்டிய காலகட்டத்தில் பேச வேண்டிய பொருளை தவிர மீதி எல்லாத்தையும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்படிதான் அங்க வந்து மாவீரர் நாள் அண்ணன் சீமான் அவர்கள் பேசிய உருக்கமான பேச்சு குறித்து, இனத்தினுடைய விடுதலைக்கான தேவை குறித்து, இந்த இனத்திற்கு நேர்ந்த சோகங்கள் குறித்து எது ஒன்றையும் பதிவு செய்யாத இந்த ஊடகங்கள் சீமான் சொல்லாத ஒரு செய்தியை, சீமான் பதிவு செய்யாத ஒரு செய்தியை எடுத்து பிரேக்கிங் நியூஸாக போட்டு அழகு பார்த்தது என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.